பல நேரங்களிலே வாலிபர்களானாலும் பெரியவர்களானாலும் அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எங்களால் சரியாய் நடந்து வர முடியவில்லை. பல நேரங்களிலே நாங்கள் விரும்புகிற நன்மையை செய்யாமல் நாங்கள் விரும்பாத தீமையை நாங்கள் செய்து விடுகிறோம். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் எங்களிலே இருக்கிறது, ஆனால் நன்மை செய்வது எங்களிடத்திலே இல்லை. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கூட இந்த நிலைமையிலே ஒரு வேளை இருக்கலாம். ஐயா, எனக்கு நல்லது எதுன்னு தெரியுது, பாவம் எதுன்னு தெரியுது, ஆனால் நல்ல காரியங்களை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் முடியலை, நான் விரும்பலை பாவத்தை, கெட்ட பழக்கங்களை நான் எதுவுமே விரும்பலை, ஆனால் அதை தான் நான் செய்கிறேன், என்னால் முடியல, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை என்னால் வாழ முடியலை. நீ காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். சங்கீதம் 37 அதில் 31வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. அவனுடைய பாதை, ஆண்டவரை பின்பற்றி அவன் நடக்கிற அந்த நடை ஒரு நாளும் அவன் சோர்வடைவதில்லை. தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. யோசேப்பு அந்நிய தேசத்திலே ஒரு ஜெப நண்பர்கள் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த போத்திப்பாருடைய வீட்டில் அடிமையாக இருந்தார். அப்போ அங்கே ஒரு பயங்கரமான பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அந்த சூழ்நிலையிலே யோசேப்பினுடைய நடை பிசகவே இல்லை. மிக சரியாய் அந்த சூழ்நிலையை கடந்து வந்தார். அபாண்டமாய் பழி சுமத்தப்பட்டார், தண்டனை அனுபவித்தார். செய்யாத தவறுக்கு அவர் மேலே அநியாய பழி சுமந்தது. ஆனாலும் அவர் அதை பற்றி கவலைப்படாமல், அவருடைய நடையில் ஒன்றும் பிசகாமல் ஆண்டவருக்கு அடுத்த வழியிலே சரியாய் நடந்து யோசேப்பு வருவதற்கு காரணம் ஆண்டவருடைய பரிசுத்த வேதம் யோசேப்பினுடைய கைகளில் இல்லை, ஆனால் யோசேப்புடைய உள்ளத்தில் இருந்தது.
யோசேப்புக்கும் பின்னால் வருகிற மோசே தான் வேதாகமத்தை எழுத ஆரம்பிக்கிறார். அப்ப வேதாகமம் எழுதப்படுவதற்கு முன்பே தேவன் அருளிய வேதம் யோசேப்பினுடைய இருதயத்தில் இருந்தது. அதனால தான் அந்த வீட்டு எஜமானி அவங்களே இவனை பாவம் செய்ய அழைத்த பொழுது தேவனுக்கு விரோதமாய் இவ்வளோ பெரிய அக்கிரம பாவத்தை நான் எப்படி செய்ய முடியும் என்று அந்த அம்மையாருக்கு பதில் சொல்லிவிட்டு இந்த இடத்தை விட்டே ஓடினான் என்று பார்க்கிறோம். ஆமென். கருமையானவர்களே, அவருடைய வேதம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமானால் 119ஆம் சங்கீதம் முழுமையும் வேதத்தின் மகத்துவங்கள் தான் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான். முதல் வசனமே சொல்லுது, அவருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள்னா வேதம் உள்ளத்தில் இருக்கணும். அது நம்முடைய வாழ்வின் செயல்களில் வெளிப்படும். அப்படி வெளிப்படும் பொழுது நம்முடைய நடைகளில் ஒன்றும் பிசகாது. ஜெயமுள்ள ஒரு ஜீவியத்தை நாம் செய்வோம். மகா இரக்கங்களின் பிதாவே, ஆறுதலின் தெய்வமே, பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நீர் கொடுத்த இந்த அருமையான வேத புத்தகத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேத எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் எங்கள் இருதயத்தில் பசுமரத்தாணி போல எழுதப்பட்டு அந்த வேதத்தின் அடிப்படையிலே நாங்கள் நடை பிசகாமல் ஜீவிக்க உதவி செய்தருளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.